ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. காமாட்சி தேவியை கி ஜெய். முதல் சதகம், 5 சதகங்கள் இருக்கிறதா பார்த்தோம். Arya Sathakam, பாதாரவிந்த சதகம், ஸ்துதி சதகம், கடாட்ச சதகம், மந்தஸ்மித சதகம். 100 100 ஸ்லோகங்கள் அடங்கியது. முதல் சதகம் ஆர்யா சதகம் பார்க்கலாம். காரணபரச்சித்ரூபா காஞ்சிபுரசீனி காமபீட்டகதா காச்சன விகரதி கருணா காஷ்மீரஸ்தபக கோமலாங்கலதா. காரண பரச்சித்ரூபா காஞ்சிபுரசீம்னி காமபீட்டகதா. காரண பரச்சித்ரூபாவாகவா தேவி இருக்கா, காரிய காரண நிர்முக்தாவாகவும் இவள் தான் இருக்கா, அம்பாள் தான். எல்லா உயிர்லையும் சர்வ காரணங்களுக்கும் அதீதமான சித்ரூபமாக விளங்குகின்றாள் அம்பாள். எல்லா உயிர்லையும் அவள் எங்கே அங்கெங்கேனாதபடி எங்கும் அவள் தான் இருக்கா இல்லையா? அதனால எல்லா உயிர்லையும் ஒன்றியும் அனைத்திலிருந்தும் விடுபட்டும், எல்லாத்துலயும் இருக்கா, ஆனா அதே சமயம் அதுல இருந்து விடுபட்டும் இருக்கா. எப்படி இருக்காளாம்? அதீதமான பிரம்மா, மேலான பர பிரம்மமாக அம்பாள் இருக்கின்றாளாம். அம்பாள் எப்படின்னா பூமாதேவி, பூமாதேவியோட நாபிஸ்தானம் அதான் ஓட்டியான பீட நிலையம். இது என்னன்னா Kanchi நகரம். இந்த Kanchi நகரத்துல எதுல இருக்காளாம்? காம பீட்ட கதா. காம பீடத்துல அம்பாள் எப்படி இருக்காளாம்னா காஷ்மீர ஸ்தபக கோமலாங்க லதா. காஷ்மீரம் என்னன்னா குங்குமப்பூ, அங்க குங்குமப்பூவோட கொத்து, அந்த கொத்து போல மிருதுவா கருணைய அப்படியே கருணா கடாட்சம் கருணைய வாரி வழங்கி கொண்டு அநேக திருவிளையாடல்களை எல்லாம் செய்து கொண்டு வருகின்றாளாம் அம்பாள். அப்பேற்பட்டவளாக சிறந்தவளாக இருக்கின்றாள். எப்படி இருக்கான்னா திருமேனி அவளோட கொடி போன்று லதா, லதா அப்படின்னு கொடி, கொடி போல திருமேனி, அப்பேற்பட்டவள் எப்படி இருக்கான்னா, குவித்து வைத்த குங்குமமோ அல்லது கொட்டி வைத்த குங்குமப்பூ குவியலோ அப்படிங்கிறார் அம்பாள். அம்பாள் எப்பேற்பட்ட அப்ப நிறம் பாருங்கோ, அப்படியே மூகர் வந்து நம்ம கண்ணு முன்னால காமாட்சியை கொண்டு வந்து நிறுத்துறார். எப்படி இருக்கான்னு சொல்றார். குவித்து வைத்த குங்குமமோ அல்லது கொட்டி வைத்த குங்குமப்பூ குவியலோ அப்படி இருக்காளாம். எப்படி மிருதுவா கொடி போல அவ்வளவு அழகா Kanchi நகரத்துல காம பீடத்துல அம்பாள் வந்து கருணையா வாரி வழங்கி கொண்டு இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். அநேக விதமான விளையாட்டுக்களை எல்லாம் செய்து கொண்டு இருக்கின்றாளாம் அம்பாள். அப்பேற்பட்ட அழகை வர்ணிக்கிறார். அப்படி காமாட்சியை நம்ம கண்ணு முன்னால கொண்டு வர்றார் மூக. நம்ம மஞ்ச மனக்கண்ணுக்குள்ள அம்பாளை கொண்டு வந்து நீங்களும் அது மாதிரி நினைக்க பாருங்கோ, அம்பாள் நிச்சயமா நம்ம மனசுக்குள்ள வந்து இருப்பா. நம்ம அந்த மாதிரி தியானம் பண்ணணும், அவளை மனசுக்குள்ள வரவழைச்சு. அடுத்த ரெண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். கஞ்சன Kanchi நிலையம் கரத்ரித கோதண்டபாண ஸ்ருணிபாசம் கடினஸ்தன பரநம்ரம் கைவல்யானந்த கந்தமவலம்பே. Kancheepuram, Kancheepuram ங்கிற கஷேத்திரத்தை கஞ்சன Kanchi நிலையம், அந்த Kancheepuram த்தையே தனது இருப்பிடமாக வாசஸ்தலமாக கொண்டு, அந்த Kancheepuram என்னும் கஷேத்திரத்தையே தனது இருப்பிடமாக கொண்டு எப்படி இருக்கலாம்? கரத்ருத தன்னுடைய நான்கு கைகளிலும் கோதண்ட பாண ஸ்ருணி பாசம் அப்படின்னு சொல்றார். எதெல்லாம் வச்சுட்டு இருக்காளாம்? கரும்பு வில்லு, மலர் அம்பு, அடுத்தது பாசம், அங்குஷம், இதெல்லாம் வச்சுட்டு இருக்காளாம். நான்கு கைகளிலையும் நான் வில்லு, அம்பு, அங்குஷம், பாசத்தை தரித்து கடினஸ்தன பர நம்ரம், ஸ்தனங்கள் எப்படி இருக்கா? கனமா, கனத்த பெரிய மார்பகங்களை உடையவள் அம்பாள். அதனால அவளோட திருமேனி எப்படி இருக்கான்னா அந்த கனம் தாங்காம கொஞ்சம் சாஞ்சாப்புல இருக்காளாம் அம்பாள். கடினஸ்தன பர நம்ரம் அப்படின்னு கொஞ்சம் சாய்ந்த திருமேனியோட நம்ம மனசால எண்ண முடியாம இருக்கின்ற அந்த மோட்சம் என்கின்ற ஆனந்தத்தை, அப்பேற்பட்ட ஆனந்தமானவள், மோட்சம் என்னும் ஆனந்த வடிவமானவள் அவள். அதை கைவல்யானந்த கந்தம் அவலம்பே, நான் என் மனசால உள்ளத்தால பற்றி கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு.
அம்பாளை பாருங்கோ எப்படி இருக்கான்னு, நான்கு திருக்கரங்கள் எப்படி முதல்ல கொட்டி வைத்த குங்குமப்பூ குவியல் அப்படி இருக்காளா, கொட்டி வைத்த குங்குமமோ இல்லை குங்குமப்பூ குவியலோவா இருக்காளாம். அப்பேற்பட்டவள் இங்க நான்கு Kancheepuram த்துல அந்த கஷேத்திரத்தையே தனது இருப்பிடமாக கொண்டு நான்கு கைகளிலும் கரும்புவில் மலரம்பு பாசம் அங்குசத்தை தரிச்சுட்டு கனத்த மார்பகங்களோட அதனால கொஞ்சம் சாய்ந்த அப்படி திருமேனியோட நம்ம மனசால எண்ணவே முடியாத அப்பேற்பட்ட மோட்சம் என்னும் ஆனந்தமா விளங்குகிறாளாம். அப்படிப்பட்டவளை நான் உள்ளத்தால் பற்றி கொள்கிறேன், அப்படிப்பட்ட ஒன்றை என் உள்ளத்தால் பற்றி கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு மூகர். வித்யா ஸ்வரூபிணி அம்பாள். அதனால முதல் பாட்டு என்ன ஆரம்பிச்சிருக்கார், காரணம் சொல்றார், கஞ்சன. அப்போ ரெண்டுமே ககாரம், அந்த ககாரத்துல ஆரம்பிக்கிறது முதல் இரண்டு பாடும். அந்த மன்மத வித்தை, ககாரம் அப்படிங்கிறது மன்மத வித்தையோட இது. அப்போ அப்பேற்பட்ட எழுத்துல அந்த மன்மதனோட என்ன இது ஸ்ருங்கார ரசம் நிரம்பிய பாடல்களால காளிதாசர் வந்து ஸ்ருங்கார, அவர் வந்து இவர் குரோத பட்டகர் சொன்ன மாதிரி இவர் வந்து ஸ்ருங்கார பட்டகர் காளிதாசர். அதனால இவரோட பாடல்கள்ல ஸ்ருங்கார ரசம் நிறைய இருக்கும். அதனால அம்பாள் வந்து அதனால மன்மதனோட வித்தை க அப்படிங்கிற எழுத்துல இந்த முதல் இரண்டு ஸ்லோகங்களும் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தோன்றது இது வந்து நமக்கு. அடுத்தது மூன்றாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்க்கலாம். சிந்தித பல பரிபோஷண சிந்தாமணி ரேவ Kanchi நிலையாமே சிரதர சுச்சரித சுலப சித்தம் சிசிரயது சிசுகாதாரா. சிசுகாதாரா, சிசுகாதாரா. இதுல சில இதுல எப்படி இருக்குன்னு பாத்துக்கோ. சிசுகாதாரா அதுதான் கரெக்ட். சிசுகாதாரா Kanchi, Kanchi யத்தான் வாசஸ்தலமா கொண்டிருக்கா அம்பாள் அப்படின்னு பார்த்தோம். இந்த Kanchi யில சிசக்தி அப்படியே பேரறிவு, நாம ஏற்கனவே லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம். சித்தக்னி குண்ட சம்பூதா, சித் அப்படிங்கிற பேரறிவாகிய அக்னியில் தோன்றியவள் அம்பாள். அதனால சிசக்தியான பேரறிவு அப்படிங்கிற அமுத பெருக்கானவள் அவள். அத உலகம் எல்லாம் பரவச் செய்பவளாம்.
Kanchi யில இருந்து அவள் என்ன பண்றாளா, நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைந்து கொண்டிருக்கா. நம்ம உள்ளத்தால அவளை கண்டிப்பா நம்ம கண்ணுல நினைச்சுட்டு உள்ளத்துக்குள்ள அவளை கொண்டு வர முடியும். அப்படி Kanchi யில மறைந்துட்டு என்ன பண்றாளாம், நினைத்த பலன்களை எல்லாம் நிறைவேற்றுவதில் Kanchi யை இருப்பிடமாக கொண்டு எப்படி இருக்காளாம் தேவி, சிந்தாமணி ரத்தனம் போல இருக்காளாம் அம்பாள். சிந்தாமணி ரத்தனம், ஞானானந்த ரூபிணி அவள் காமாட்சி, சகல ஜகத்துக்கும் அவள்தான் இருப்பிடமானவள். வெகு கால புண்ணிய வசத்தால சுலபமான அகண்ட ஞானானந்த ரூபிணியாக சகல ஜகத்துக்கும் ஆதாரமாக அம்பாள் இருக்கின்றாள். சகல ஜகத்துக்கும் அவள்தான் ஆதாரமானவள், சகல ஜகத்துக்கும் இருப்பிடமானவள். சிந்தாமணிகள் அவள் அப்பேற்பட்டவள். என் மனதை சிசுகா தாரா தாரா எப்படி அப்படி குளிர்விக்கட்டும்ங்கிறார் அவள் வந்து என்னோட மனதை குளிரச் செய்யட்டும், என்னோட சித்தத்தை தாரையால சுகாதாரம் அப்படிங்கிறார். சுகாதாரா அப்படியே சுகமான அந்த தாரையை பொழிஞ்சு என்னோட மனசை குளிர்விக்கட்டும். அவள் அப்பேற்பட்டவள். அவள் சிந்தாமணி ரத்தனம் போன்றவள். ஒரு சிந்தாமணி கல் இருந்தாலே அது நினைத்ததை எல்லாம் கொடுக்கக்கூடியது. ஆனா அம்பாளோட வாசஸ்தலம் நம்ம பார்த்திருக்கோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல, சிந்தாமணி கிரகத்துல வீற்றிருக்காள் அவள். சிந்தாமணி கற்களாலேயே கட்டப்பட்ட சிந்தாமணி கிரகம் அவளோடது. அப்ப ஒரு சிந்தாமணி கல்லே நினைத்ததை கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கும்னா, இந்த சிந்தாமணி மாளிகையிலேயே வசிக்கின்ற இந்த அம்பாள் நமக்கு எதைத்தான் கொடுக்க மாட்டா? அவள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அளவிட முடியாத பேர்கள் அதெல்லாம் வந்து எப்பேற்பட்டதா இருக்க முடியும். நமக்கு அதுக்கெல்லாம் என்ன வேணும்னா அசஞ்சலா பக்தி பண்ணணும். அவளோட பாதார விந்தமே என்ன, அடுத்தாப்புல பாதார விந்த சதகம் வரும்போது சொல்லுவார், நம்மளுக்கு அவளோட பாதார விந்தத்திலேயே நம்ம அவளை பற்றிக்கணும் இருக. அதை வந்து இருக பற்றிட்டோம்னா அவ சிந்தாமணி ரத்தனம் ஒரு கல்லா இருக்குதே கொடுக்கும். அப்பேற்பட்ட கிரகத்திலேயே வசிக்கக்கூடியவள் நம்ம என்ன கேட்டாலும் அதை கருணையோட வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் அவள் வந்துட்டா. நம்மளால அதை வந்து அளவிடவே முடியாது. அவளோட கருணைய, அவள் அளிக்கின்ற பேர்கள் நம்மளுக்கு கணக்கில் அடங்காதது. அப்பேற்பட்டவள். அடுத்தது நான்காவது ஸ்லோகம். குடில கச்சம் கடின குச்சம் குந்தஸ்மித காந்தி குங்குமச்சாயம் குருதே விகிருதிம் காஞ்சியாம் குலபர்வத சார்வபௌம சர்வஸ்வம்.
குடில கச்சம் கடின குச்சம் குந்தஸ்மித காந்தி குங்குமச்சாயம் குருதே விகிருதிம் காஞ்சியா குலபர்வத சார்வபௌம சர்வஸ்வம். குட்டில கச்சம் கடின குச்சம், எப்பேற்பட்டது பாருங்க. குடில கச்சம் பெரிய மலைகள், பெரிய மலைகளுக்கு குலா அச்சலங்கள், அந்த அச்சலம்னா மலை, அந்த அச்சலங்களுக்கெல்லாம் சக்கரவர்த்தி யாரு? ஹிமவான். அந்த ஹிமவானுடைய சகல சௌபாக்கிய வடிவம் அவள், சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய செல்வ மகள் அப்படிங்கிறார். அப்படி அவள் எப்படி இருக்காளாம்னா, சுருண்ட கூந்தலோடும் கடினமான குச்சங்கள். ஏற்கனவே சொன்னோம் நாம முன்னால பார்த்தோம் ரெண்டாவது ஸ்லோகத்துல, எப்பேற்பட்ட கடின ஸ்தன பரநம்ரம் அப்படின்னு சொன்னோம். அப்படிப்பட்ட கடினமான ஸ்தனங்கள், குடில கச்சம் கடின குச்சம் அப்படின்னு சொல்றார். கடின குச்சம் அப்படின்னா கடினமான ஸ்தனங்கள். அவளோட சிரிப்பு எப்படி இருக்கான், குந்தஸ்மித காந்தி குங்குமச்சாயம்ங்கிறார். முல்லைப்பூ, அப்படி முல்லை புஷ்பத்தை ஒத்த அப்பேற்பட்ட காந்தியை உடைய புன் சிரிப்பு. அவளுடைய சிரிப்பு முல்லையை நிகர்த்த புன் சிரிப்பு அப்படிங்கிற. இதை பார்க்கும்போது ஒரு பாட்டு ஞாபகம் வருது. ஊத்துக்காடு பாடுவர், கிருஷ்ணனோட முல்லை சிரிப்பு வந்து அதை பார்த்தோன்னே முல்லைப்பூவே வெட்கி போகுமா, அப்பேற்பட்ட சிரிப்பான் அவனோடது. அதே மாதிரி இவ சொல்றார், அம்பாளோட சிரிப்பு இந்த முல்லையோட வெண்மையே பழிக்கக்கூடிய அப்பேற்பட்ட புன் சிரிப்பான் இவளோடதும். அதே மாதிரி ஒரு முல்லை பார்க்கும் அது வந்து அதை வந்து அது அவனோட புன்னகைக்கு ஈடா இல்லைன்னு எதுவுமே அவளை தேடி வராதான். எந்த வண்டுமே முல்லைப்பூவை நாடி வராது. ஏன்னா கண்ணனோட சிரிப்பு அவ்வளவு வசந்ததுன்னு சொல்றார் முல்லையோட. அப்பேற்பட்ட இவளும் அம்பாளும் அப்பேற்பட்ட புன் சிரிப்பை உடையவள், முல்லை புஷ்பத்தை போல அப்பேற்பட்ட சிரிப்பு அந்த கொண்டவள். சிவந்த மேனி எப்படி இருக்கா, குருதே விகிருதியும் காஞ்சியாம், அப்பேற்பட்டவள் சிவந்த மேனியோட எங்க இருக்காளாம், Kanchi நகரத்துல விளங்குகிறாளாம். குல பர்வத சார்வ பௌம சர்வஸ்வம், எப்பேற்பட்டவள். என்னைக்குமே தேவிய தியானம் பண்ணும்போது குங்குமச்சாயம் சொல்ற சிவப்பு வர்ணம், சிவப்பு நிறத்துலதான் அம்பாளை எப்பவுமே நம்ம தியானம் பண்ணணும்.
அம்பாளை அதான் இவள் அபிராமி பட்டர் சொல்லியிருப்பார் முதல் இதுல, ஏற்கனவே நிறைய இதுல பார்த்துட்டே இருக்கோம். எந்த சிவப்புக்கும் அம்பாளோட நிறத்தை வந்து ஒப்பிட முடியலையா எதோட இதுக்குனாலும். ஜபா குசுமமா பாக்குறாரு, செம்பருத்தி பூவா, குங்கும பூவா, உதிக்கின்ற செங்கதிரா, உச்சி திலகமா, மாதுளம் பூவா, அந்த இதுவா, எதை சொல்றதுன்னு அவருக்கு தெரியல. கடைசியில அம்பாளோட நிறத்துக்கு எந்த ஒரு இதுவுமே ஒப்புமே இல்லைங்கிறார். அப்பேற்பட்ட சிவந்த வர்ணத்துல நாம அம்பாளை வந்து தியானம் பண்ணணும். தேவியை தியானம் அப்படி பண்ணும்போது தேவியோட செம்மை சிறப்பு லலிதா சஹஸ்ரநாமத்துல, சௌந்தரிய லகரியில, அபிராமி அந்தாதியில எல்லாத்தையும் அம்பாளை பத்தி சொல்லியிருக்கா. சிவப்பு நிறத்துல அம்பாள் அப்படி இருக்கா, அந்த மாதிரி உள்ள அவளை நம்ம தியானம் பண்ணும்போது சிவந்த நிறத்துலதான் அம்பாளை நினைச்சு தியானம் பண்ணணும். எல்லாமே சிவப்பு, கால் முதல் பாதம் வரை அவள் சிவந்த மேனி உடையவள், ஆடை செம்பட்டாடை, அத மாதிரி சிவப்பு நிற இது சிவப்பு கற்கள் பதித்த அந்த ஹாரங்கள், வளையல்கள், காதுல குண்டலம், நெத்தி இது இது என்ன நெத்தியில கிரீடம், எல்லாமே மாணிக்க கற்கள் பதித்தது. அந்த சிவந்த நிறத்துல அம்பாளை நம்ம எப்பவுமே தியானம் பண்ணணும். குலப்பர்வத சார்வபௌம சர்வஸ்வம், எப்பொழுது தியானம் பண்ணினாலும் அம்பாளை அந்த சிவந்த நிறத்துல செம்மையா இருக்கிற மாதிரி அப்பேற்பட்ட நிறச்சிறப்பு அவளோடது வாய்ந்தது. எதுவுமே அதற்கு ஒப்பிட்டு சொல்ல முடியாது. அந்த அப்பேற்பட்ட மேனியை உடையவள். இதைத்தான் அழகா சொல்லியிருக்காரு. குடில கச்சம் கடின குச்சம் குந்தஸ்மித காந்தி குங்குமச்சாயம் குருதே விகிருதிம் காஞ்சியாம் குலபர்வத சார்வபௌம சர்வஸ்வம். அடுத்ததுல என்ன அழகு, அவரோட மன்மதனோட சிங்காரத்தை கற்பிக்கக்கூடிய ஆசான் இவள் தான், இப்ப ஆச்சாரியனாக இருக்காங்கிற அம்பாளை எப்படி சொல்றார் பார்க்கலாம். பஞ்சசர சாஸ்திரபோதன பரமாச்சாரியேன திருஷ்டிபாத்தேன Kanchi சீனி குமாரி காச்சன மோகயதி காமஜேதாரம். அப்பேற்பட்டவளா இருக்கலாம். காமஜேதாரம் அப்படிங்கிறார் அவர் வந்துட்டோ. பஞ்சச்சர சாஸ்திர போதன பரமாச்சாரியேண திருஷ்டிபாத்தேன Kanchi சீனி குமாரி காச்சன மோகயதி காமஜேதாரம்.
பஞ்சசரம் பானங்கள், பஞ்ச பானங்கள் கொண்டவன் யாரு? மன்மதன் கையில உள்ள அவனோட அம்பு, அந்த இது அந்த வில்லும் அம்பும் சொல்லும் போது அந்த தாமரை எந்த 5 மலர்களை வந்து பஞ்ச பானங்களாக கொண்டவன்? முல்லை, அசோகம், நீலோத்பலம், தாமரை, கருங்குவளை. இந்த 5 மலர்கள் தான் பஞ்ச பானங்களாக மன்மதன் வச்சுட்டு இருக்கான் கையில. அப்பேற்பட்ட பஞ்சசர சாஸ்திர போதன, அந்த பஞ்ச சரங்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த மன்மதனது ஸ்ருங்கார சாஸ்திரத்தை கற்பிப்பதுல எப்படி இருக்காளா? பரம ஆச்சாரியேன, சிறந்த ஆச்சாரியனாக திகழ்கிறாளா. யாரு? ஸ்ரீ காமாட்சி தேவி. அவள் எப்படிப்பட்டவள்? Kanchi சீனி குமாரி காசன மோகயதி திருஷ்டி பாத்தேன காம ஜேதாரம். தன்னோட பார்வையினாலேயே அக்னி நேத்திரத்தால மன்மதனை எரித்தார் சிவபெருமான். தன்னோட அக்னி நேத்திரத்தால மன்மதனை சிவன் எரிக்க தேவி என்ன பண்றாளாம்? தன்னுடைய சந்திர நேத்திரத்தால அமிர்தத்தை பொழிஞ்சு அந்த மன்மதனுக்கு உயிர் கொடுக்கிறாளாம் அம்பாள். அப்போ எப்பேற்பட்டவள் அவள்? சிவசக்தி ஐக்கியம் நாம சொல்லியிருக்கோம், சிவசக்தியா யுக்தோ அப்படின்தான். சிவசக்தி அப்படிங்கிற ரூபத்துலதான் தேவி நம்ம அனைவருக்கும் தாயாக இருக்கிறாள். அப்பேற்பட்ட நிலையில அவள் இருப்பதனால உலகையெல்லாம் உருவுண்டாக்குற பணி தேவியை சேர்ந்தது. மன்மதன சிங்காரத்தை கற்பிக்கும் சிறந்த ஆச்சாரியனாகவும் என்ன பண்றாளாம்? மோகயதி. என்ன சொல்றா? Kanchi சீனி குமாரி காச்சன மோகயதி அப்படின்னு சொல்றாரு. காச்சன மோகயதி என்னதுன்னா சிங்காரத்தை கற்பிக்கிற ஆசிரியர், அதே சமயத்துல மோட்ச கதவை திறக்கும் ஞான அம்பிகையாகவும் அம்பாள் இருக்கின்றாளாம். இப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. முல்லை, அசோகம், நீலோத்பலம், தாமரை, கருங்குவளை இந்த 5 மலர்களையும் பஞ்சபானங்களாக கொண்ட அந்த மன்மதனுக்கு ஸ்ருங்கார சாஸ்திரத்தை கற்பிப்பதுல சிறந்த ஆச்சாரியனாக அம்பாள் இருக்கின்றாள காமாட்சி தேவி. அவள் எப்பேற்பட்டவள்? ஒரு காலத்துல காமனையே எரித்த பரமேஸ்வரனையே மோகமடையும்படி செய்கிறாளாம் அம்பாள். வந்து எப்பேற்பட்டவள்? தன்னோட அக்னி நேத்திரத்தால சிவபெருமான் வந்து மன்மதனை எரிக்க தன்னோட சந்திர நேத்திரத்தால அம்பாள் அவனை உயிர்ப்பிக்கிறாள். இப்போ சிவசக்தி ரூபம் அதனால தான் அம்பாள் நம்ம எல்லாருக்கும் தாய், உலகத்துக்கு ஜெகத பிதரவு வந்தே அப்படின்னு சொல்வா. மாதாச்சா பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரக பாண்டவா சிவ பக்தா நாம் ஸ்வதேசோ புவனத்ரயம் அப்படிங்கிற மாதிரி. அப்பேற்பட்டவள் மன்மதன் சிங்காரத்தை கற்பிக்கும் ஆச்சாரியன், மோட்ச கதவை திறக்கும் ஞானாம்பிகையாகவும் அம்பாள் விளங்குகின்றாள். இந்த 5 ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். அடுத்த கிளாஸ்ல இன்னும் 5 ஸ்லோகங்கள் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.